கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலே கிறிஸ்து உயிர்ப்பின் பண்டிகை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஆம், இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு எவ்வளவு அற்புதம் அதிசயமாய் இருந்ததோ அதே போலதான் இயேசு கிறிஸ்துவின் மரணமும் அவருடைய உயிர்த்தெழுதலும் ஒரு அற்புதமாய் வித்தியாசமானதாய் அதிசயமானதாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு எப்படி மற்ற மனிதர்களிடமிருந்து இயேசு தேவகுமாரன் என்பதை நிரூபித்து காண்பித்ததோ அதே போல இயேசு கிறிஸ்துவின் மரணமும் அவருடைய உயிர்த்தெழுதலும் அவர் தேவனுடைய குமாரன் என்பதை நமக்கு நிரூபித்து காண்பிக்கிறதாய் இருக்கிறது. ஆம், இயேசு கிறிஸ்து பிறக்கும் பொழுது அவர் கன்னி மரியாள் மூலமாய் அவர் பிறக்கிறார். எந்த ஒரு புருஷருடைய சித்தம் இல்லாமல் அவர் ஒரு கன்னியின் வயிற்றிலே பிறக்கிறார். பூமியிலே எந்த மனிதரும் அப்படி உருவானதில்லை. அதே போலதான் இயேசு கிறிஸ்து மரித்த பொழுதும் அவருடைய சரீரத்தை கல்லறையிலே கொண்டு வந்து வைக்கிறார்கள். ஆனால் அவருடைய சரீரம் அங்கே காணப்படவில்லை. பொதுவாக நம்ம ஒரு மனிதருடைய மரணம் நிகழும் பொழுது அவருடைய மாம்ச சரீரத்தை கொண்டு போய் பூமியின் மண்ணிலோ அல்லது ஒரு கல்லறையிலோ அடக்கம் பண்ணுவார்கள். அந்த சரீரம் அப்படியே நாள்பட நாள்பட அழிந்து எலும்புகள் எல்லாம் வெளியே தெரிந்து அவைகளும் ஒரு காலம் வரைக்கும் அப்படியே மண்ணோடு மண்ணாக மக்கி போகின்ற ஒரு சூழல் இருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் மூன்றாம் நாளிலே மகதலேனா மரியாள் மேலும் சில பெண்கள் போய் அவருடைய சரீரத்திற்கு சுகந்த வர்க்கமிடும்படியாய் பொருட்களை கடைகளில் வாங்கி கொண்டு போய் அதிகாலை வேளையிலே கல்லறை இடத்திற்கு போகிறார்கள். அங்கே போய் பார்த்தார்கள் என்று சொன்னால் அங்கே அந்த கல்லறையின் கல் புரட்டப்பட்டு இருக்கிறது. அதாவது அந்த கல்லறை திறந்திருக்கிறது. சரி என்று பயந்து சரீரத்தை போய் தேடி பார்த்தார்கள் என்று சொன்னால் அங்கே இயேசு கிறிஸ்துவின் சரீரம் அங்கு இல்லை. உடனடியாக அவர்கள் தோட்டக்காரரிடத்தில் கேட்கிறார்கள். உடனடியாக வந்து சீஷர்களிடம் கூறுகிறார்கள், யாரோ எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள் என்று.
அங்கே இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் காணப்படவில்லை. அப்பொழுதுதான் தேவதூதன் அவர்களை பார்த்து கூறி கேட்கிறார், உயிரோடு இருக்கிறவரை நீங்கள் மரித்தோரிடத்தில் தேடுகிறது என்ன என்று. ஆம், இயேசு கிறிஸ்து எப்படி ஒரு கன்னியின் வயிற்றில் பிறந்தாரோ அதே போல அவருடைய மாம்ச சரீரமும் உலக மனிதர்களைப் போல இல்லாமல் அது அப்படியே தேவனால் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அந்த சரீரம் அழிவை காணாமல் மக்கி போகாமல் இந்த பூமியிலேயே அவைகள் காணப்படாமல் போகிறது. ஆம், அதை குறித்துதான் அப்போஸ்தலர் புஸ்தகத்திலே இப்படியாக நாம் வாசிக்கிறோம். அவன் கிறிஸ்துவினுடைய ஆத்துமா பாதாளத்தில் விடப்படுவதில்லை என்றும் அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை என்றும் முன்னறிந்து அவர் உயிர்த்தெழுதலை குறித்து இப்படி சொன்னான். அவன் என்பது சங்கீதக்காரனாகிய தாவீதை குறிக்கிறது. சங்கீதக்காரன் தீர்க்க தரிசனமாக அவர் உரி உரைக்கிறார். இயேசு கிறிஸ்துவினுடைய ஆத்துமா பாதாளத்தில் விடப்படுவதில்லை மற்ற மனிதர்களைப் போல. இயேசு கிறிஸ்துவினுடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை மனிதர்களைப் போல என்பதாக முன்னதாகவே சங்கீதத்திலே அவர் தீர்க்க தரிசனமாக எழுதி வைத்திருக்கிறார். அதனை சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலும் நாம் வாசிக்கிறோம். என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தர் அழிவை காண ஒட்டீர் என்று. ஆம், கிறிஸ்துவின் மாம்சம் அவருடைய சரீரம் மனிதர்களின் சரீரத்தை போல அழிவை காண்பதில்லை என்று தீர்க்க தரிசனமாக எழுதப்பட்டிருக்கிறது. அதே போன்றுதான் லூக்கா புஸ்தகத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது லூக்கா இருபத்தி நாலாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்றாம் வசனத்திலே இந்த பெண்கள் போய் பார்க்கும் பொழுது அவருடைய சரீரத்தை காணவில்லை. மேலும் யோவான் எழுதின புஸ்தகம் இருபதாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது அவர் சரீரம் இல்லை, ஆனால் அவர் இறந்த பின்பு அவர் சரீரத்தை சுற்றி இருந்த அந்த சீலைகள் துணிகள் மாத்திரம் அப்படியே இருக்கிறது. அதிலும் அவர் தலையை சுற்றி இருந்த சீலை மாத்திரம் தனியாக இன்னொரு இடத்திலே அங்கே அந்த கல்லறையிலே இருக்கிறதை இருக்கிறதை அவர்கள் காண்கிறார்கள். ஆம், இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன், அவர் ஒரு மனிதரல்ல என்பதை அவருடைய பிறப்பு மாத்திரமல்ல, அவருடைய மரணமும் உயிர்த்தெழுதலும் கூட நமக்கு காண்பித்து கொடுக்கிறதா இருக்கிறது. சரி, இன்னொரு காரியம், இயேசு கிறிஸ்து தான் வேதம் கூறுகிறது, மாம்சத்திலே கொல்லப்பட்டார், ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார் என்று. அப்படி என்று சொன்னால் அவர் ஆவிக்குரிய சரீரமாக அவர் உயிர்ப்பிக்கப்படுகிறார். அப்படியானால் இந்த மாம்ச சரீரம் ஏன் காணாமல் போக வேண்டும்? இப்படி ஒரு கேள்வி நமக்கு எழுகிறது அல்லவா? இந்த மாம்ச சரீரத்திற்கும் உயிர்த்தெழுதலுக்கும் அப்படியானால் என்ன ஒரு சம்பந்தம் இருக்கிறது? வேதத்தை நாம் ஆராய்ந்து பார்ப்போம் என்று சொன்னால் இந்த மாம்ச சரீரத்தில் இருந்துதான் அந்த ஆவிக்குரிய சரீரம் நமக்கு உருவாகிறது என்பதாக. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தைந்து முதல் முப்பத்தி எட்டாம் வசனத்திலே நாம் இப்படியாக வாசிக்கிறோம். ஆகிலும் மரித்தோர் எப்படி எழுந்திருப்பார்கள், எப்படிப்பட்ட சரீரத்தோடே வருவார்கள் என்று ஒருவன் சொல்வானாகில், புத்தியீனனே, நீ விதைக்கிற விதை செத்தால் ஒழிய உயிர்க்க மாட்டாதே. நீ விதைக்கிற போது இனி உண்டாகும் மேனியை விதையாமல் கோதுமை அல்லது மற்றொரு தானியத்தினுடைய வெறும் விதையையே விதைக்கிறாய். அதற்கு தேவன் தமது சித்தத்தின்படியே மேனியை கொடுக்கிறார். விதை வகைகள் ஒவ்வொன்றிற்கும் அதற்கேற்ற மேனியையே கொடுக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம், ஒரு தானியம், ஒரு மரம் உருவாக வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒரு விதையை நாம் போடுகிறோம். அது விதைதான் ஒரு மரமாக, செடியாக, ஒரு பயிராக வளர்கிறது என்று நாம் பார்க்கிறோம். அதே போலதான் இந்த மாம்ச சரீரம் ஒரு விதையாக இந்த பூமியிலே மண்ணில் போடப்படுகிறது. அந்த மாம்ச சரீரத்தில் இருந்துதான் நம்முடைய ஆவிக்குரிய சரீரம் உருவாகிறது, எழும்புகிறது என்று நாம் இந்த வேத வசனத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ளுகிறோம். ஆம், தேவாதி தேவனும் மனிதன் பாவம் செய்த பொழுது முதல் முதலாய் மரணம் மனிதனுக்குள் வரும் என்ற சாபத்தை பெற்றுக்கொண்ட பொழுது தேவாதி தேவனும் அதைத்தான் மனிதனுக்கு சொன்னார். நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்று. ஆம், மனிதன் மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டவன், அவன் மண்ணாக இருக்கிறான், அவன் மண்ணுக்கே திரும்புவான் என்று ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே அப்படியாக நாம் பார்க்கிறோம். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஆறாம் நான்காம் வசனம் சொல்லுகிறது, மனிதனுடைய ஆவி பிரியும், அப்பொழுது அவனுடைய சரீரம் மண்ணுக்கு திரும்பும் என்று. அதே போல பிரசங்கி மூன்று இருபது கூறுகிறது, மனிதனுடைய சரீரம் மண்ணுக்கு திரும்புகிறது என்று.
ஆம், இந்த சரீரம் மண்ணுக்கு திரும்புகிறது, ஆனால் இந்த மண்ணில் ஒரு விதையாக போடப்படுகிறது. கடைசி நாட்களில் நாம் உயிர்த்தெழும் போது, இயேசு கிறிஸ்துவின் வருகை வரும் பொழுது, நாம் மீண்டும் உயிர்த்தெழும் பொழுது இந்த மாம்ச சரீரத்தில் இருந்துதான் நாம் நம்முடைய ஆவிக்குரிய சரீரத்திற்கு நாம் மாறுகிறோம். ஆகவேதான் பாருங்கள், வேதம் கூறுகிறது, கடைசி நாளிலே நாம் உயிர்த்து எழுவோம் என்று. நம்மளுடைய சரீரத்திலிருந்து நாம் விழித்து எழுவோம் என்று வேதம் பல இடங்களில் கூறுகிறது. ஆம், உயிர்த்தெழுதல் குறித்து தானியேல் தீர்க்கதரிசிக்கு தேவன் வெளிப்படுத்தின பொழுது இப்படியாக கூறுகிறார், பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்களாகிய அநேகரில் சிலர் நித்திய ஜீவனுக்கும் சிலர் நித்திய நிந்தைக்கும் இகழ்ச்சிக்கும் விழித்து எழுந்திருப்பார்கள் என்று. பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்கள். பூமியின் தூள் என்பது நமது மண்ணை குறிக்கிறது, நம்முடைய நிலத்தை குறிக்கிறது. அதுதான் பூமியின் தூளாக, மண் தான் பூமியின் தூளாக இருக்கிறது. அதிலே நித்திரை செய்கிறவர்கள், அதிலே புதைக்கப்பட்ட மனிதர்கள், அவர்கள் கடைசி நாளிலே நித்திய ஜீவனுக்கும் நித்திய நிந்தைக்கும், அதாவது பரலோகத்திற்கும், சிலர் நரகத்திற்குமாக எழுந்திருப்பார்கள் என்று வேதத்திலே முன்னதாக தானியேல் தீர்க்கதரிசிக்கு தேவன் தீர்க்க தரிசனமாக அறிவித்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல ஏசாயா புஸ்தகத்திலும் நாம் காணலாம். ஏசாயா இருபத்தாறு பத்தொன்பது இப்படியாக கூறுகிறது, மரித்த உம்முடையவர்கள் பிரேதமான என்னுடையவர்களோடே கூட எழுந்திருப்பார்கள், மண்ணிலே தங்கியிருக்கிறவர்களே விழித்து கெம்பீரியுங்கள், உம்முடைய பனி பூண்டுகளின் மேல் பெய்யும் பனிபோல் இருக்கும், மரித்தோரை பூமி புறப்பட பண்ணும் என்பதாக நாம் பார்க்கிறோம். அது மாத்திரம் அல்ல, ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினாலு பதினாறு வசனத்திலே இப்படியாக வாசிக்கிறோம், இயேசுவானவர் மரித்து பின்பு உயிர் எழுந்திருந்தார் என்று விசுவாசிக்கிறோமே, அப்படியே இயேசுவுக்குள் நித்திரையடைந்தவர்களையும் தேவன் அவரோடே கூட கொண்டு வருவார். இந்த வசனத்திலே நாம் இப்படியாக பார்க்கிறோம், இயேசுவுக்குள் நித்திரையடைந்தவர்களையும் தேவன் அவரோடே கூட கொண்டு வருவார். எப்பொழுது? இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகையிலே வானத்தில் இருந்த பரலோகத்தில் இருந்து அவர் வரும் பொழுது இயேசு கிறிஸ்து நித்திரை அடைந்தவர்களையும் கொண்டு வருவார் என்று கூறுகிறது. இது யாரை குறிக்கிறது? ஒருவேளை கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் மூன்றாம் வானமாகிய பரலோக பரதீசிலே தங்கியிருக்கிறவர்களை குறிக்கிறது என்று நான் நினைக்கிறேன். பதினாறாம் வசனத்திலே இப்படியாக நாம் பார்க்கிறோம், ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவதாக எழுந்திருப்பார்கள். இந்த பதினாறாம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது அவருடைய சரீரம், எல்லா மனிதர்களுடைய சரீரம், மண்ணிலும் கல்லறையிலும் வைக்கப்பட்ட இந்த மனிதர்களுடைய சரீரம் அழிந்து உருவழிந்து போயிருக்கும். ஆனால் மீண்டும் அவைகள் ஒரு ஆவிக்குரிய மேனியாக, விதையிலிருந்து ஒரு மரம் வருவது போல இந்த மாம்ச சரீரத்தில் இருந்து அந்த ஆவிக்குரிய சரீரம் அவ மனிதர்களுக்கு உண்டாவதை இந்த பதினாறாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் மரணம் அற்புதமாய் இருந்தது போல இயேசு கிறிஸ்துவின் மரணமும் உயிர்த்தெழுதலும் ஒரு அற்புதமான ஒரு காரியமாக இருக்கிறது. அவர் தேவனுடைய குமாரன், அவர் மனிதர் அல்ல என்பதை நிரூபிக்கும் வகையிலே ஒரு வித்தியாசமானதாக இருக்கிறது. அந்த மாம்ச சரீரம் நாம் காணக்கூடாதபடிக்கு அவைகள் தேவனால் அழிவை காணாமல் எடுத்துக்கொள்ளப்பட்டு மாம்ச சரீரத்தில் இருந்துதான் நம்முடைய ஆவிக்குரிய சரீரமும் உருவாகிறது என்பதை இந்த உயிர்த்தெழுதல் நாளிலே நாம் அறிந்து கொள்ளுகிறோம்.
அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்தேன். அன்பு இல்லாத மனிதரின் அன்பை தேடி வந்தார் இயேசு, அன்பை தேடி வந்தார். அன்பு அன்பு அது இயேசுவின் அன்பு. நம்பு நம்பு உன் வாழ்வில் நம்பு.